Hello guys, welcome back to Jany vlogs. அப்போது இன்றைக்கி ஃப்ரைடே, ஸோ இன்றைக்கி லீவு. நம்ம வந்து நம்ம பேர்ட்ஸுகளை வந்து இன்றைக்கி மார்னிங்கே ரிலீஸ் பண்ணி விட்டாச்சு. கேஜ்குள்ளே தான் இருப்பானுங்க ரெண்டு பேரும். பட்டு இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதுனால ஃபுல் டே உங்களுக்கு ஹாலிடே. ஹாலிடே இல்லை, ஃப்ரீ டே, ஃப்ரீடம் கிடைச்ச நாள் இவங்களுக்கு இன்றைக்கி. அண்ட் then இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசுகிறது மீன்ஸ் கொஞ்சம் அந்த விஸ்லிங் சவுண்டெல்லாம் கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிக்கிறானுங்க. இவன் நார்மலாக கிளிங்க எந்த மாதிரி கத்துமோ அது மாதிரி இவன் கொஞ்சம் கத்துவான். பட்டு சம்டைம்ஸ் வந்து நம்ம ஏதாவது அவனை ரியோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாச்சுன்னா அவன் என்னன்னு கேட்குற மாதிரி அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்பான். நான் ஏதாச்சும் ஏதாவது ஒரு மூமெண்ட்டில் அவன் அப்படி ரெஸ்பான்ஸ் கொடுக்குறான்ல, அந்த டைமில் நான் வந்து உங்களுக்கு அதை வீடியோ எடுத்து போடுறேன், அப்லோட் பண்ணுறேன். அண்ட் then வந்து அவனோட கேஜ்குள்ளே வந்து ஒரு பவுல் ஒன்று போட்டிருப்பேன். பவுல்னால் ப்ளேஃபுல்லாக ப்ளே பண்ணுற மாதிரியான ஒரு பவுல். அதை எடுத்துகிட்டு அப்படியேவும் அங்கேயும் இங்கேயும் தூக்கிட்டு திரிவான் அந்த கேஜ்குள்ளேயும். இவங்க ரெண்டு பேரையும் முன்னாடி சேர்த்து தான் போட்டிருந்தேன் ஒரே கேஜில், பள்ளி பெரிய கேஜில். பட்டு என்ன ஆயிடுச்சுன்னா அடிக்கடி ஃபைட் பண்ணுறானுங்க. இந்த இவன் தான், இந்த குட்டி பையன் தான் பயங்கரமாக அதை போட்டு கடிக்கிறதும் இது பண்ணுறது மட்டும் இது பண்ணிட்டு இருப்பான், டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பான், அதை போய் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பான். ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா இப்போ வந்து இந்த குட்டி பையனை வந்து சின்ன கேஜ்லேயும் இவனை வந்து பெரிய கேஜ்லேயுமா சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து ஆனால் என்னென்னா இப்போ தனித்தனியாக போட்ட பிறகு இவனுங்களுக்குள்ளே வந்து என்னென்னா ஒரு கான்வர்சேஷன் போயிட்டுருக்கோம். கீழே இரு- இவனோட கேஜ் வந்து கீழே பெரிய கேஜ் கீழே இருக்குது, அவனோடது வந்து மேலே இருக்குது. ஐ மீன் அந்த கேஜுக்கும் மேலே இருக்குது. ஸோ வந்து கீழே இருந்து இவரும் அவரும் பேசிக்குவாங்க மாறி மாறி, அப்படி போய்கிட்டு இருக்கு. அண்ட் then ஃபுல்லாக இப்போது பறக்கிறது தான். ரிலீஸ் பண்ணி விட்டோம்னாலே ஃபுல்லாக இருந்தால் இப்படி இந்த ஏரியா ஃபுல்லாகவுமே பறந்துக்கிட்டு திரிஞ்சிட்டு இருப்பானுங்க. பட் ஒரே ஒரு பயம், சம்டைம்ஸ் வந்து இந்த ஃபேன் வந்து நான் போடுவேன். ஃபேன் போடுறப்ப தான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, இதில் ஏதாவது இன்கேஸ் வந்து ஏதாவது மோதிப்பானுங்களோன்னு. அது மட்டும்தான் கொஞ்சம் பயம். அதர்வைஸ் எனக்கு ஓகே தான். பட் நம்ம கூப்பிட்டாலாம் ஓடி வந்து அப்படியெல்லாம் இருக்க மாட்டானுங்க. அந்த குட்டி பையன் மட்டும் அடிக்கடி வருவான். பட் இவன் வந்து கூப்பிட்டா ரொம்ப சீக்கிரமாலாம் வந்துட மாட்டான். இனி வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம், நம்மக்கிட்ட அப்படியே இன்னும் கொஞ்சம் கூட ஃப்ரெண்ட்லியாக பழக பழக வந்துடுவான்னு நினைக்கிறேன். அண்டு இந்த வீடியோவில் தான் ஒரு நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அண்ட் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Love you.